ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து டென் கேஜியில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அடுத்து பூ, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வணங்கிட்டு அடுத்து வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வணங்கி வந்துடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா குழச்சி விட்டாச்சு. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சாச்சு. அது நல்லா வெந்து வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம வெஜிடபிள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிளும் நல்லா சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம மீல் மேக்கர் வந்து நல்லா அலசி சுடு தண்ணியில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிண்டி விடுறோம். தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. அடுத்து நம்ம புதினாவும் மல்லியும் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் மசாலா வந்து ரெண்டும் ஒரு ஒரு பேக்கெட் வந்து தனி மிளகாய் தூளும் ஒன்று எடுத்துருக்கோம். இது மட்டும் போட்டு செஞ்சாலே செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. இதை மட்டும் செ போட்டு செஞ்சு பாருங்கள். போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து நான் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா கிண்டி வச்சுக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் சொன்னேன் டென் கேஜி ரைஸ் எடுத்துருக்கேன்னு. நம்ம எந்த அளவால் எடுத்துக்கிறோமோ அதால் வந்து ரெண்டு மடங்காக தண்ணி ஊற்றணும்னு சொல்லியிருக்கேன். டென் கேஜிக்கு வந்து டுவெண்ட்டி கிளாஸாக தண்ணி ஊற்றிருக்கேன் நான். மூடி வச்சாச்சு. நல்லா நுர வந்துட்டு நல்லா நுர வந்துடுச்சு. நம்ம பிளேட் போட்டு மூடிக்கலாம். ஓகே, இப்போ நல்லாவே கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அலசி வச்ச டென் கேஜி ரைஸ் எடுத்து போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு பாருங்கள். பார்க்கும்போது நல்லா வெந்து வந்திருக்கு. அடுத்து என்ன டென் கேஜி ரைஸை வந்து கொட்டியாச்சு. நல்லா ரைஸை கிண்டி விட்டுக்கலாம் பாருங்க. அடுத்து நம்ம இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து அப்படியே போட்டோம் பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலை போட்டால் அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே கடைசி வரைக்கும் இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட் போட்டு முடியாச்சு. நல்லா கொதித்து வந்துட்டு இருக்குது பாருங்கள். வாவ், ஒரு டைம் கிண்டி விட்டுக்கலாம். நாங்கள் வந்து இதில் வந்து ஃபுட் கலர் சேர்க்கல. ஃபுட் கலர் செய்யாமலே ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். அடுத்து தம் போட்டாச்சு. அடியில் இருக்க வந்து நெருப்பெல்லாம் வந்து மேலே போட்டிருக்கோம். ஓகே, தம்மும் ரெடி ஆயிடுச்சு. தம் உடச்சிடலாம் வாங்க. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃபுட் கலர் சேர்க்காமலே இவ்வளோ கலர் வந்திருக்கு. எதுவுமே சேர்க்கல. நீங்களும் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பொல பொலன்னு வந்திருக்கு. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் வெஜ் பிரியாணி பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தலைவாழை இலையா, ஐயோ கிழிஞ்சிடுச்சு. சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வாங்க ரைஸ் வச்சுக்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. எனக்கு சிக்கன் பிரியாணி எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு வெஜ் பிரியாணியும் பிடிக்கும். யாருக்கெல்லாம் வெஜ் பிரியாணி பிடிக்குமோ ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் என்ன சமைக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.